விஜய் போய் தனியாக எங்கள் நிவினை சந்திக்கிறாங்க. நிவினை சந்தித்து விஷயத்த பேசுகிறாங்க. என் பொண்டாட்டி என் கூட தான் இருப்பா, என்ன கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்னு அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் எங்கள் லைஃப்பில் கான்ட்ராக்ட் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. நாங்கள் மனசார புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இனிமேல் எங்களை யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு அந்த விஷயத்த விஜய் வாயாலே சொல்லும்போது இதை கேட்ட நிவின் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இனிமேல் கான்ட்ராக்டை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா அவள் என்னுடைய பொண்டாட்டி, என்னுடைய பொண்டாட்டியை நான் எதுக்கு உங்ககிட்ட விட்டு கொடுக்கணும்? அந்த விஷயத்தை பற்றி இனிமேல் பேசாத, யோசிக்காத. மன உன் மனசுல இருக்க காவேரியை இனிமேலாவது தூக்கி போட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றதுக்கு வழியை பாரு. இன்னொரு தடவை காவேரியை பத்தி பேசினேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நிவின் வந்துட்டு அப்படியே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்தா இங்க விஜய்க்கு பயங்கரமான டென்ஷன் ஆகுது. உடனே இங்க நிவினை ப நிவின் சொல்றாங்க விஜய் பார்த்து, நீங்க மட்டும் வேணா இங்க காவேரியை நினைச்சிட்டு இருக்கலாம், காவேரி மனசுல நீங்க இல்லவே இல்லை, கண்டிப்பா நீங்க இருக்க போறதும் கிடையாது. காவேரி இங்க என்னை எப்படி வெறுக்கிறாளோ அதே போலதான் உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்கான். அவ கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் அவ கண்டிப்பா உங்களை விட்டு போயிடுவா. ஆனா அவளுக்காக நான் காத்திருப்பேன்னு சொல்லும்போது கண்டிப்பா அப்படி ஒண்ணு எங்க வாழ்க்கையில நடக்க போறதே கிடையாது. நானும் காவேரியும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழத்தான் போறோம். காவேரி எனக்கு மட்டும்தான். காவேரி எப்படி என்னை மீறி உன்கிட்ட சேர்ந்து வாழ வருவா? அதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம்னு சொல்லிட்டு எங்க அதிரடியா பேசிட்டு நிவினை கண்டபடி திட்டிட்டு அங்கேருந்து விஜய் கிளம்பி போக எங்க நிவின் வந்துட்டு அப்படியே முழிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்க கண்டிஷனா யமுனாவை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றத வேற பத்தி இங்க வந்துட்டு சொல்லிட்டு போக, யமுனாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதுக்கு நான் யமுனாவை பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழணுமா? அது கண்டிப்பா கனவுல கூட நடக்காது அப்படின்னு சொல்லி இங்க இங்க நிவின் வந்து யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. இங்க வீட்டுக்கு போற விஜய்கிட்ட காவேரி கேக்குறாங்க, என்னங்க நிவினை பார்த்துட்டு வந்துட்டீங்களா? கண்டிப்பா நீங்க நிவினை தான் பார்க்க போனீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவனை போய் பார்த்து என்ன பேசுனீங்க? இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, எப்படியாவது காவேரியை உன் கூட சேர்த்து வச்சிடுறேன், காவேரி உன் கூட வந்துருவா அப்படின்னு தானே சொன்னீங்க, எனக்கு நல்லா தெரியும், இதுதான் நீங்க பேசியிருப்பீங்கன்னு சொல்லி எங்க காவேரி வேகமா சத்தம் போட, என்ன நீ நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒவ்வொரு பேசிக்கிட்டே இருக்க, நான் எதுக்கு இப்படியெல்லாம் சொல்ல போறேன்னு சொல்ல, நீங்க தானே அவனுக்கு இப்படி ஒரு விஷயத்த சொல்லி அவனுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க, அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தானே இப்போ யமுனாவை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்க மட்டும் இந்த மாதிரி விளையாடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா யமுனாவோட வாழ்க்கையில ஒரு நல்லதாவது நடந்திருக்கும்னு சொல்ல, போதும் நிறுத்து காவேரி, இப்போ கூட யமுனாவோட வாழ்க்கைக்காக தான் நான் போய் இங்கே நிவினை பார்த்து பேசிட்டு வரேன், ஆனால் எதுவுமே புரியாம நீ என்கிட்ட இப்படி பேசுறது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா விஜய் வெளில போக, இதையெல்லாம் பார்த்தா எங்க காவேரி ரொம்ப ஆச்சரியத்துல நின்றுட்டே இருக்காங்க. என்ன பேசுறாரு இவர்னு எதுவுமே புரியாம இருந்துட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல நிவின் கால் பண்றாங்க. என்ன காவேரி, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி கேட்கிறப்போ அதுக்கு உடனே என்னாச்சு அப்படின்னு எங்க காவேரி கேட்கறாங்க. என்ன எதுவுமே தெரியாத மாதிரி கேட்கிற, உன்னோட வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு உனக்கே தெரியாதா? அந்த விஜய் என்னை வந்து இப்ப பார்த்தாருன்னு சொல்ல, எல்லாம் தெரியுமே அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே உனக்கு தெரியுமா அப்படின்னு எங்க நிவின் கேட்க, எல்லாமே எனக்கு தெரியும், அவர் உன்னை வந்து பார்க்க வந்ததுலேருந்து எல்லாமே எனக்கு தெரியும், எதை பத்தி பேசினாருன்றது கூட எனக்கு தெரியும் அப்படின்னு இங்க வந்து காவேரி தப்பா புரிஞ்சுட்டு சொல்றாங்க. இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பத்தி தான் பேசுறாங்கன்னு. ஆனா நிவின் கேட்கறாங்க, அப்போ நீ தான் பேச சொல்லி அனுப்புனியான்னு சொல்லும்போது இதை கேட்டு எங்க காவேரி என்ன சொல்றான் இவன் அப்படின்னு புரியாத மாதிரி கேட்க, இந்த விஜய் என்னிட்ட நேரில் வந்து காவேரியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், காவேரி ஏன் பொண்டாட்டி, அவ ஏன் கூட தான் இருப்பான், நானும் அவளும் மனசார புருஷன் பொண்டாட்டியா வாழ ஆரம்பிச்சிட்டோம்லாம் சொல்றாரு. அப்போ நீ என்னை முழுசா மறந்துட்டியா காவேரி, என்னை மறந்துட்டு அவன் கூட சந்தோஷமா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொன்னதுமே எங்கள் காவேரிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொன்னார், இந்த இதை தான் சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், என்கிட்டயே திமிரா வந்து என்கிட்ட இதெல்லாம் சொன்னது மட்டும் இல்லாமல் யமுனாவை நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், காவேரியை என்னால் விட்டு கொடுக்க முடியாதுன்னு இப்படி ஏகப்பட்ட கண்டிஷன் ரூல்ஸ் எல்லாம் போடுறாரு. இவர் போடுற ரூல்ஸை நான் எதுக்கு கேட்டு நடந்துக்கணும்? இங்கே பாரு காவேரி, அவர் சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லை பொய்ன்னு நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு அப்படி சொல்லணும், அவர் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நீயே உனக்கு பிடிக்காத வாழ்க்கைக்குள்ளே இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காத, அந்த ஆளெல்லாம் சரிப்பட்ட வரமாட்டான், கண்டிப்பாக அவன் கூட சேர்ந்து நீ வாழவே வேணாம் அப்படின்னு இந்த விஷயங்களை பற்றி சொல்ல, இதை கேட்ட எங்கள் காவேரி, இங்கே பாரு நிவின், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இதுக்கப்புறமும் என் விஷயத்துல தலையிடாத, உனக்கு அந்த உரிமையும் கிடையாது. எப்படி கல்யாணம் ஆன இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையில வந்துட்டு தேவையில்லாத விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு நான் கான்ட்ராக்டை பத்தி விஷயத்த சொல்லவும் இல்லை, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ற விஷயத்த சொல்லவும் இல்லை. ஆனா இங்க விஜய் வந்து சொன்னதுக்கு நான் எந்த பொறுப்பும் ஆக முடியாது. அதே நேரத்துல விஜய் இப்போ வந்து இப்படி பேசுறதுக்கான காரணத்தையும் என்னால் உங்ககிட்ட பேசவும் முடியாது, சொல்லவும் முடியாது. அவர் சொன்னதை சொல்லிட்டாரு, நானும் அதை தான் சொல்றேன். நானும் அவரும் மனசார புருஷ பொண்டாட்டியாவே வாழ ஆரம்பிச்சிட்டோம், இனிமேலாவது உன் வாழ்க்கையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வைக்க இங்கே நிவினுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. எங்கள் காவேரி பேசினதை கேட்டு, காவேரி இப்படி ஃபோனில் பேசினதை கேட்டு அங்கே நின்றுட்டு இருக்க விஜய்க்கு பயங்கரமான ஒரு ஹாப்பி ஆயிடுது. உண்மையிலேயே காவேரி தானா, காவேரி தான் இப்படி பேசினாலா அப்படின்னு நினச்சி பயங்கர ஒரு சந்தோஷத்தில் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே திரும்பி பார்த்தா விஜயை காணோம். யாரோ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னு இங்கே காவேரிக்கு தோணுது. அதுக்கு பிறகு இங்கே காவேரி வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட இங்கே வந்து நிவின் நேராக வீட்டுக்கே வந்துடுறாங்க. அதுக்கு இடையில இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா காவேரி அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் போட்டு இங்கே வீட்டுக்கே வர சொல்லிடுறாங்க. இங்கே எதுவுமே தெரியாமல் நிவின் உள்ளே வந்து எங்கள் காவேரி கிட்ட ரொம்பவே சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க, நீ என்னைய நினச்சிட்டு இருக்க, என் மேலே இருக்க கோவத்தில் பேசுகிறேன்னு பார்த்தா, ஆனால் உண்மையிலேயே நீ இவன் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டியான்னு சொல்ல, ஆமாம் அதில் என்ன இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஏழு மாதம் ஆக போகுது. இந்த ஏழு மாசத்துல நாங்கள் ஒன்றா சேர்ந்து வாழமா இருக்க போகிறோமா என்ன, நாங்கள் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்து ரொம்ப நாளாகுது, ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட நேரத்தில் நீ எங்களுடைய வாழ்க்கையில் வர்றது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் விஜய்க்கு ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கணும், டான்ஸ் ஆடணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வருது. இங்கே காவேரி பேசுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கும் பொழுது இங்கே காவேரி விஜயை பார்க்குறாங்க. ஆமாம், காவேரி சொல்கிறது உண்மைதான். இங்கே நானும் இங்கே காவேரியும் என்னைக்கு கொடைக்கானலுக்கு வந்தோமோ அன்னையிலேருந்து நாங்கள் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டோம். கொடைக்கானலுக்கு வந்ததே அதுக்கு தானே. அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி பேசி எங்களை கஷ்டப்படுத்துறதோ தேவையில்லாத விஷயங்களை பற்றி எங்களை காயப்படுத்துறதோ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் முடியாது, காவேரியை விட்டு கொடுக்க முடியாது, விட்டுட்டு போகவும் முடியாது, என் கூட தான் வரணும்னு சொல்லி கையை பிடிச்சிழுக்க, போதும் நிறுத்துடா நிவின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வராங்க. வர்ற அம்மாவை பார்த்ததும் அப்படியே கையை விட்டுட்டு நிற்க, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், கல்யாணம் ஆன ஒரு பொண்ணோட கையை பிடிச்சி இப்படி இழுத்து அவன் புருஷன் முன்னாடியே கூட்டிகிட்டு போறிய, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை? அப்படியேடா உன்னை வளர்த்தேன், உன்னை பிடிக்கலன்னு ஒதுங்கி இருக்கிற பொண்ணோட வாழ்க்கையில நீ எதுக்கு விளையாடுற? ஆரம்பத்தில் நீ என்ன சொல்லிட்டு இருந்த, ஆனால் இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்க? அவள் புருஷன் கூட அவள் சந்தோஷமா வாழட்டும், அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு நீ உன் வாழ்க்கையை இழந்துடாத நிவின். ஏற்கனவே உனக்கு பண்ண துரோகத்துக்கும் கஷ்டத்துக்கும் தான் இப்போ வரைக்கும் நாங்கள் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா எங்களை நம்ப வச்சு ஏமாத்தின எங்கள் அண்ணன், உன்னை நம்பி ஏமாந்து போன நாங்கன்னு இப்படி ஏகப்பட்ட வருத்தங்கள் எங்களுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு.
இனிமேலாவது உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு அதை சரி பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் நீ இந்த மாதிரி செய்கிறது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு எங்கள் நிவினை பார்த்து அவங்க அம்மா கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா எங்கள் விஜயை வந்துட்டு ரொம்ப அசந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவா இது இப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு இருக்க, இனிமேல் நம்ம ரூட் கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சுன்னா போதும், இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இங்கே வந்து விஜயோட எண்ணத்துக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இங்கே நிவினை பார்க்குறாங்க. நிவின் உடனே சொல்கிறாங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துருச்சு, சாதிச்சிட்டோன்னு ரொம்ப ஆசையோடு இருக்காதீங்கன்னு சொல்லும்போது இனிமே தான் எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்க போகுது, இனிமேல் எங்கள் வாழ்க்கையில் நீ குறுக்க வராமல் இருந்தாலே போதும் அப்படின்னு எங்கள் விஜயும் சொல்ல, எங்கள் விஜய் இறுக்கமாக காவேரி கையை பிடிச்சிட்டு இந்த கையை பிடிக்கிறதுக்கான உரிமையும் இவளை பொண்டாட்டின்னு சொல்கிறதுக்கான உரிமையும் எனக்கு மட்டும்தான் இருக்குது. அவங்க விஜய் காவேரி கழுத்தில் கிடந்த தாலி எடுத்து காட்டி, இது அவள் கழுத்தில் நான் கட்டின தாலி, அவள் என்னுடைய பொண்டாட்டி, நான் அவளுடைய புருஷன், தேவையில்லாமல் காவேரியை பற்றி பேசி பேசி உன் வாழ்க்கையை நீ சீரழிச்சிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லி கண்டிஷனாக சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே காவேரியை இருக்க பிடிச்சி இங்கே கையை இருக்க பிடிச்சிட்டே நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து யமுனா வந்துட்டு இங்கே நிவினை பார்த்து சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் அக்கா மனசில் நீ இருக்க எங்கேயோ இருக்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், அக்கா மனசில் நீ துளி கூட இல்லைன்றதை நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அப்படி இருந்தும் நீ எங்கள் அக்காவையும் மாமாவையும் காயப்படுத்திக்கிட்டே இருக்க, அப்படிப்பட்ட உனக்காக நான் யோசிக்கிறேன், அப்படிப்பட்ட உனக்காக நான் வருத்தப்படுறேன், அப்படிப்பட்ட உனக்காக நான் சாகணும்னு முடிவெடுத்து நினைக்கும் பொழுது எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கு நிவின். உன்னை விட்டு கொடுத்துடக்கூடாது, உன் மேலே பாசமாக இருக்கணும், உன் கூட கடைசியாக வாழணும்னு வரையும் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ பண்ணுற வேலைக்கு நீ நினச்சிட்டு இருக்க இந்த மாதிரியான ஒரு எண்ணத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சாதான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது வரைக்கும் நானும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதே போல் நீயும் என் அக்கா மாமாவுடைய வாழ்க்கையில் என்றைக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது எங்கள் காவேரிக்கு இங்கே நம்ம நம்ம யமுனா பேசுனதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. யமுனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே எங்கள் காவேரியை பற்றி யமுனா சொல்கிறாங்க, அக்கா நீயும் மாமாவும் என்னுடைய நல்லதுக்காக ஏதேதோ செய்கிறீங்க, எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் அதையெல்லாம் புரிஞ்சுக்காம இங்கே இவர் உன்னுடைய நினைவுலேயே வாழ்ந்துட்டுருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தர் கூட எப்படிக்கா என்னால் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ முடியும்? எப்போ இவருடைய மனசுலேருந்து நீ அடியோட போறியோ அன்னைக்கு தான்க்கா இவர் என்னை மனதார மனசார முழுசாக நினைக்க ஆரம்பிப்பார். அன்னைக்கு அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கான நாள் சீக்கிரம் வரும்னு நினைக்கிறேன். நம்பும்போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, அது வர வரைக்கும் நான் இருக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே நிவின் சொல்கிறாங்க, இப்போ உன்னைய தேடி ஒரு பொண்ணு உனக்காக காத்துட்டு இருக்கேன்னு சொல்கிறான், ஆனால் அந்த வாழ்க்கையும் வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்தனா இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை எப்படி போகுமோன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நிவின். அதனால் தயவு செஞ்சு யமுனாவை ஏற்றுக்குன்னு அவங்க அம்மாவே கேட்குறாங்க. ஆனால் இங்கே நிவின் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. உடனே இங்கே கங்கா காவேரியையும் விஜயும் பார்த்து சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரத்தில் உங்கள் மூலமாக ஒரு குட்டி குழந்தை வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் இங்கே இவனோட மனசு மாறும். அப்போ தான் இவன் தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம தப்பு பண்ணதை நினச்சி வருத்தப்படுவான். அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, இங்கே இவங்களை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். யமுனா அவள் எடுத்த முடிவில் தெளிவாக இருக்கா, கண்டிப்பாக வேறு எந்த தவறும் பண்ண மாட்டான்னு சொல்லும்போது இங்கே தன்னுடைய அக்கா மாமா கையை பிடிச்சி கண்டிப்பாக நான் எந்த தவறும் செய்ய மாட்டேக்கா, கண்டிப்பாக நான் கலெக்டர் ஆகிறதுக்கான எந்த ஒரு வேலையும் அதில் நான் வந்துட்டு முற்பட்டு இருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய காதலை பற்றியோ காதலில் நடந்த விஷயங்களை பற்றியோ அந்த கசப்பான அனுபவங்களை பற்றியோ நினச்சோ இன்னொரு தடவை நான் சூசைட் ஆட்டமோ இல்லை வேறு எதுவுமே செய்ய மாட்டேக்கா அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டு விஜயிட்ட காவேரி கிட்ட சத்தியமும் பண்ணிடுறாங்க. ஆனால் நிவினோட மனசு ஏற்றுக்கவே மாட்டுது. இங்கே காவேரியும் நம்ம விஜய் சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க மனசளவில் ஏற்றுக்கவும் மாட்றாங்க. ரொம்ப கவலையோடு இருக்கிற நிவினை அங்கேருந்து கூட்டிகிட்டும் போக இங்கே யமுனாவும் வந்துட்டு தன்னுடைய அக்காவை கட்டுப்பிடிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு கவலைப்பட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம விஜய்க்கு ரொம்ப பெரிய பயங்கர சந்தோஷம். அதே போல் எங்கள் காவேரி தன்னுடைய மனசுக்குள்ளே இருக்கிறத இங்கே தனியாக கூப்பிட்டு உண்மையிலே நீங்கள் எப்படியெல்லாம் பேசுனீங்க நான் கேட்கும்போது, ஆமாம் நான் என்னுடைய மனசில் இருக்க உண்மையை மட்டும்தான் பேசினேன் காவேரின்னு சொல்ல, அப்போது நீ சொன்னது எல்லாமே பொய்யா, இங்கே யமுனாவுக்காக பொய் சொன்னியான்னு கேட்கும்போது, நான் யமுனாவுக்காக பொய்யெல்லாம் சொல்லலை, நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிற உண்மையை பற்றி பேசினேன், நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும் தானேன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிற மாதிரி சீக்கிரமாகவே ஒரு குழந்தை வரத்தான் போகுதுன்ற மாதிரி எங்கள் விஜயும் சொல்ல, இதை கேட்டு எங்கள் காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சீக்கிரமாக யமுனோட வாழ்க்கையும் சரியாயிடும், அதை பற்றி நீ கவலைப்படாதன்னு எங்கள் விஜய் காவேரிக்கு நம்பிக்கையும் கொடுக்குறாங்க.